வணக்கம். இந்த கடுக்காய் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே கடுக்காய் சாப்பிட்டீங்கன்னா ஒரு வியாதியும் வராது. ஒரே வார்த்தையில் பழமொழி, தமிழ் பழமொழி, மன்னிக்கணும், தமிழ் பொன்மொழி என்ன சொல்லுதுன்னா, கடுக்காய் தின்றவன் மிடுக்காய் நடப்பான். மிடுக்காய்ன்னு சொல்கிறது 35 கிலோமீட்டர் ஸ்பீடு, சைக்கிளோட ஸ்பீடாக நடக்கக்கூடிய தகுதி கிடைக்கிறது தான் கடுக்காய். இந்த கடுக்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறது சராசரியாக ஒரு 7 விதமான கடுக்காய் மரங்கள் இந்தியாவில் இருக்குது. இது மெயினாக பாகிஸ்தான்லேருந்து தான் வருது இந்த விதை. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எத்தனை விதமான விதைகள் இருக்குன்னு. இதில் வந்து 7 விதமான கடுக்காய்க்கு விதைகள் இருக்குது. நீங்கள் இதை சாப்பிட வேண்டியது என்னென்னா டோசேஜ் ரொம்ப இம்பார்ட்டென்ட். அளவுக்கு அதிகமாக சாப்பிடவே கூடாது. அளவில் மிஞ்சாலும் அமிர்தமும் நஞ்சு. இதுதான் தமிழ் பொன்மொழி. இதை மாதிரி ஒரு உலகத்திலே ஒரு பழமொழியே இருக்க வாய்ப்பில்லை. 2 கடுக்காய்க்கு மேலே 2 கடுக்காயை வந்து பவுட்ரு பண்ணி அதுக்கு விதையை வந்து குப்பையில் போடாமல் எல்லாம் சாப்பிடலாம், குப்பையில் போட்டாலும் பரவாயில்ல, அதில் அந்த அளவு பாய்சன் எல்லாம் கிடையாது. அதை பவுட்ரு பண்ணி 2 கிளாஸ் தண்ணி அரை கிளாஸை வற்ற வச்சு நைட்டு கடைசியாக குடிக்கணும். மூளை பாதிப்பு உள்ளவங்களுக்கும் நாங்கள் பொதுவாக எங்கள்கிட்ட எந்த மருந்து வாங்கினாலுமே அவங்களுக்கு இந்த கடுக்காய் நாங்கள் கட்டாயம் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள் என்ன அற்புதமான விதையெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லாருமே சாப்பிடணும். அப்புறம் 35 வயசானவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிடணும்னு நான் உங்கள்கிட்ட விண்ணப்பிக்கிறேன். நோயின்றி வாழ்க, வளமோடு வாழ்க. வாழ்த்துக்கள்.